வணக்கங்க. மனிதர்கள் ஏழு வகை பிறப்புகள் எவை என்பன பற்றி அவைகள் மனிதராக பிறந்தால் அவர்கள் குணங்கள் எப்படி இருக்கும் என்ற பரிபூரணம் ஆயிரத்தி இரநூறில் அகத்தியர் கூறிய தகவல்கள்ங்க இது. உயிர்களின் நல்வினை தீவினை முடியும் வரை அவர்களின் வினைக்கேற்ப தேவர்களாக, மனிதர்களாக, மிருகங்களாக, பறவைகளாக, நீரில் வாழ்வனவாக, ஊர்வனவாக, தாவரங்களாக பிறப்புகளை எடுப்பாருன்னு அகத்தியர் கூறியிருக்கிறாருங்க. இதுக்கு முன்னாடி கூறிய போல் ஒழுங்கின்படி தாங்க உயிர்கள் பிறப்பு எடுப்பார்கள் என்று கூற முடியாதுங்க. நம்ம ஒழுக்கத்துக்கு தகுந்த மாதிரி தான் பிறப்பு எடுக்கணும்னு கூற முடியாதுன்னு கூறியிருக்கிறாருங்க. நம்மளுடைய வினைக்கேற்ப எந்த ஒழுங்கு முறையிலும் உயிர்கள் பிறப்பு எடுக்கும். நம்மளுடைய வினைக்கேற்ப ஏற்ற மாதிரி தாங்க எந்த உயிரினும் பிறப்பு எடுக்குன்றும் கூறியிருக்கிறாருங்க. அதாவது தேவர்களும் மனிதராவார், மனிதர்களும் தேவராவார், மிருகங்களும் தேவராவார், பறவைகளும் தேவராவார், நீரில் வாழ்வனவும் மனிதராவார், ஊர்வனவும் மனிதராவார், தாவரங்களும் மனிதராவார் என்று கூறியிருக்கிறாருங்க. இந்த மனித பிறப்பிற்கு முன்னர் எடுத்த பிறப்புக்கேற்ப மனிதர்கள் குணங்களும் மாறுபடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தேவர்களின் மனிதராக பிறந்தால் எப்போதும் சிவபெருமானையும் சக்தியும் வணங்குவார்கள், தான தர்மங்கள் செய்வார்கள், குருவை போற்றுவார்கள்ங்க. தேவர்கள் மனிதராக பிறந்தால் இந்த மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. மனிதர்கள் மனிதராக பிறந்தால் குருவின் அருளை பெற தியானம் தவம் செய்வார்கள். நான் என்ற அகங்காரம் இல்லாமல் நல்லோரிடமும் பெரியோரிடமும் அன்பாக பண்பாக நடப்பார்கள்ங்க. அறுசுவை உணவுகளை வழங்குவார்கள். மனிதர்கள் மனிதராக பிறந்தால் இப்படி இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது மிருகங்கள் மனிதர்களாக பிறந்தால் முரண்பாடு சண்டை செய்வார்கள். தான தர்மங்கள் செய்ய செய்யாமல் பேய் போல் திரிந்து அலைவார்கள் ம மிருகங்கள் மனிதராக பிறந்தால். பறவைகள் மனிதராக பிறந்தால் பசிக்கிறது என்று கேட்டால் கூட உணவு கொடுக்க மாட்டாங்க. நல் சொற்களை பேச மாட்டாங்க, நன்மை செய்ய மாட்டார்கள், எதற்கும் வெட்கப்பட மாட்டார்கள். பறவைகள் மனிதராக பிறப்பெடுத்தால் இப்படி இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. நீரில் வாழ்வன ப மனிதராக பிறந்தால் தெரு தெருவாய் கத்தி திரிவார்கள், சண்டை செய்வார்கள், கொலை களவு சதி செய்வார்கள், குருவை பெரியோரை மதிக்க மாட்டார்கள். நீரில் வாழ்வன மனிதராக பிறந்தால் இப்படி இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஊர்வன மனிதராக பிறந்தால் கடவுளை நம்ப மாட்டார்கள், புத்தி கெட்டு உழன்று பரிதவித்து திரிவார்கள், நல்ல வசனங்கள் கேட்க பேசவோ மாட்டார்கள், நன்மை செய்ய மாட்டார்கள்ங்க. ஊர்வனம்னா பாம்பு பல்லி இதெல்லாம் இருக்குங்களா, அது மாதிரி பிறப்பு பிறந்தவங்க இப்படி இருப்பாங்க அப்படின்னு கூறியிருக்கிறாரு. தாவரங்கள் செடி கொடியெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு போட்டிருக்கிறாரு. மனிதராக பிறந்தால் எப்படி இருப்பாங்கன்ட்டு. இன்பமற்றவை செவியில் கேட்க மாட்டார்கள், இன்ப துன்பங்களை அறிய மாட்டார்கள், சிவபெருமானையும் சக்தியும் கும்பிட மாட்டார்கள், வேடமிட்டு பொய் பேசுவார்கள். அதாவது தாவரங்கள்லாம் மனிதராக பிறந்தால், செடி கொடியெல்லாம் மனிதராக பிறந்தால் இப்படி இருப்பார் என்று கூறியிருக்கிறாருங்க.
இந்த ஆதாரம் வந்து அகத்தியர் மாமுனிவரின் பரிபூரணம் ஆயிரத்தி இரநூறுல குறிப்பிட்டிருக்குங்க. உங்களுக்கு இந்த நற்செய்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.